அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திண்டுக்கல் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திண்டுக்கல் மாரியம்மன் திருக்கோயில் தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும், மீண்டும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கும் நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவிழா நடைபெறும் பொழுது கொடியேற்றம் நடைபெற்ற நாள்ல இருந்து கொடியிறக்கம் நடைபெறும் நாள் வரைக்குமே பகல்ல வந்து நடை சாற்றப்படுவதில்லைங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதங்கள்ல அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் நடை திறக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கோட்டை மாரியம்மன் கோயிலோட பூஜை விவரங்கள் என்னென்னு பார்த்தா, காலை எட்டு முப்பது மணிக்கு காலசந்தி பூஜை நடைபெறுகிறது. மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையும், இரவு எட்டு முப்பத்து ஒன்று மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. திண்டுக்கல் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருக்கோயில்ல வருடந்தோறும் நடைபெறக்கூடிய திருவிழா பற்றின தகவல் நம்ம பதிவு செய்துட்டு இருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரமும் நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.